بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் நாங்கள் வாராந்தம் மதீனமா நகர் சம்பந்தமாக அதனோடு ஒட்டிய ஒரு சில சிறப்புகள் சம்பந்தமாக படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சென்ற வாரங்களில் மதீனமா நகரிலே அமைந்திருக்கின்ற இஸ்லாமிய வரலாற்றோடு தொடர்புபட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்புபட்ட முக்கியமான ஒரு சில இடங்களை மிகவும் சுருக்கமாக பார்த்திருந்தோம். அந்த தொடரிலே எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்து வருகின்ற பகுதி இந்த புத்தகத்தினுடைய மொழிபெயர்ப்பு தான் நாங்கள் பார்த்து வருகின்றோம் இவ்வளவு காலமாக. இந்த புத்தகத்தை எழுதிய இமாம் அவர்கள் நாங்கள் சென்ற வாரம் பார்த்த அந்த பகுதிக்கு அடுத்ததாக மஸ்ஜிது நபவியோடு தொடர்புபடுகின்ற ஒரு சில சட்ட குறிப்புகளை எங்களோடு கேள்வி கேட்டு அதற்கு பதிலளிக்கின்ற முகமாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அந்த செய்திகளைத்தான் இன்றைய இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக எங்களுக்கு தெரியும், நாங்கள் பள்ளி வாயிலுக்குள் நுழைகின்ற பொழுது குறிப்பிட்ட துவா எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு மாற்றமாக நாங்கள் மஸ்ஜிதுல் ஹராம் மக்காமா நகரை நோக்கி செல்லுகின்றோம், மஸ்ஜிதுல் நபவிக்கு அடிக்கடி செல்லுகின்றோம். இயல்பிலேயே எங்களுக்கு எண்ணம் தோன்றலாம், வேறு பள்ளிகள் பள்ளிகளுக்குள் நுழைவதை போலல்லாமல் இது சிறப்பு வாய்ந்த பள்ளி வாயிலுக்குள் நுழைகின்றோம், இதற்கு ஏதாவது பிரத்யோகமான குறிப்பிட்ட துவாக்கள் இருக்கின்றதா என்று பார்க்கின்ற பொழுது அவ்வாறு எந்தவித துவாக்களும் கிடையாது. நாங்கள் எமது ஊர்களில் அல்லது ஏனைய பள்ளிகளுக்குள் எவ்வாறு நுழைவோமோ வலது காலை எடுத்து வைத்து இஸ்லாம் எங்களுக்கு என்ன துவாவினை ஓத காண்பித்து தந்திருக்கின்றதோ அதே துவாதான் ஓத வேண்டும், வேறு எந்த துவாக்களும் கிடையாது என்ற செய்தியினை நாங்கள் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனைய பள்ளி வாயில்களுக்கு சென்றால் எவ்வாறு எமது நடை உடை பாவனை இருக்குமோ அந்த அடிப்படையில் எமது அமல் இபாதத்துக்களை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பள்ளி வாயில்களுக்குள் நுழைகின்ற பொழுது அல்லாஹும்ம ஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதி, இதுதான் பொதுவான இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்த இந்த துவா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் துவாவை ஓதுகின்ற பொழுது அதனுடைய அர்த்தம் தெரிந்து இயலுமான சந்தர்ப்பங்களில் இயலுமான சிறிய சிறிய துவாக்களின் போது அல்லது சிறிய சூறாக்களை ஓதுகின்ற பொழுது நாங்கள் கருத்து தெரிந்து ஓதுவதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே படித்ததை போல் இந்த ஹதீஸினுடைய இந்த துவாவினுடைய பொருள் மிகவும் இலகுவானது. ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம் சில உரைகளிலே. அமட்கள் எவ்வாறு ஒரு முஸ்லிம் முஸ்லிமுக்கு தேவையோ அதனை போல் என்ன முக்கியம், ஒரு ஒருவர் சுவர்க்கம் நுழைவதற்கு ஒருவருக்கு அமல் எந்த அளவு முக்கியமானதோ அதனை போல அல்லாஹுடைய அருளும் முக்கியமானது. அவ்வாறான மிகவும் தேவையான ஒரு அருளினை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாதான் இந்த பள்ளியிலே நுழையக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஓதக்கூடிய துவா என்பதாகும். அதாவது அல்லாஹும்ம இறைவா, இஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக, உனது அருள் வாயில்கள் அனைத்தையும் எனக்கு திறந்து தந்துவிடு, எனக்கு தந்துவிடு என்று கேட்டுக்கொண்டே எமது அந்த பிரயாணத்தை பள்ளி வாயிலுக்குள் நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். எனவே இது மிகவும் ஒரு உன்னதமான ஒரு துவா. அந்த துவாவினை கருத்து தெரிந்து ஓத வேண்டும். மஸ்ஜிது நபவிக்கு சென்றாலோ எந்த பள்ளி வாயில்களுக்கு சென்றாலோ இந்த துவாதான் அடிப்படை என்ற செய்தியினை நாங்கள் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனோடு ஏற்கனவே ஒரு பார்த்த செய்திதான் முதாஅஃபத் அஜ்ரு ஸலாத் ஃபில் மஸ்ஜிது நபவி. மஸ்ஜிது நபவியிலே நாங்கள் தொழுவதற்கு பன்மடங்கான நன்மை இருக்கின்றது என்ற செய்தியினை பார்த்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஸலாத்துன் ஃபி மஸ்ஜிதி ஹாதா ஹைருன் மின் அல்ஃபி ஸலா. எனது பள்ளியிலே ஒரு ரக்கா தொழுவதென்பது, ஒரு தொழுகைக்கான நன்மை என்பது ஆயிரம் தொழுகையை விட மிகவும் சிறந்தது என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த செய்தி சம்பந்தமாக இமாம் நவவி ரஹிமஹுமுல்லா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார்கள், ய உம்முல் ஃபர்த வன் நஃப்ல ஜமிஆ. இது இந்த நன்மை என்பது ஒரு ரகா தொழுதால் ஆயிரம் மடங்கு நன்மை என்பது இது ஃபர்லான தொழுகைக்கும் பொருந்தும், நஃபிலான தொழுகைகளுக்கும் சுன்னத்தான தொழுகைகளுக்கும் அதே நன்மைதான், வேறுபாடு கிடையாது என்ற செய்தியினை அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். நபிலான தொழுகைகளுக்கும் அதே நன்மைகள் இஸ்லாம் எங்களுக்கு தருவதை போல இன்னும் ஒரு செய்தி, நபிலான சம்பந்தமான நபிலான தொழுகை சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்ன அஃதல ஸலாத்தில் மர்இ ஃபீ பைத்திஹி இல்ல ஸலாத்தல் மக்தூபா.
பர்லான தொழுகையை தவிர்த்து நஃபிலான தொழுகைகள் ஒரு மனிதன் வீட்டிலே தொழுவது மிகவும் சிறந்தது என்ற செய்தியினை எங்களுக்கு ஹதீஸ்களிலே புகாரி முஸ்லிமிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நஃபிலான தொழுகைகளை இஸ்லாம் வீடுகளிலே தொழுவது அது சிறந்த ஒரு தொழுகை என்பதாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வளமை, அவர்கள் நபிலான தொழுகைகளை வீட்டிலே தொழ தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினையும் நாங்கள் பார்க்க பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தியினையும் நாங்கள் மேலதிகமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதனோடு சேர்த்து இன்னும் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு செய்திதான், நாங்கள் மஸ்ஜிது நபவிக்கு செல்லுகின்ற பொழுது அல்லது ஏனைய பள்ளி வாயில்களுக்கு செல்லுகின்ற பொழுது தொழுகையிலே சஃப்புகளை சீர் செய்தல், அது சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது, எவ்வாறு பேணிக் கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு அழகான முறையிலே வழிகாட்டல்களை சொல்லுகின்றது. எங்களுக்கு தெரியும், மாமூங்களாகிய நாங்கள் ஒரு இமாமை பின்தொடர்ந்து தொழக்கூடியவர்கள், நாங்கள் இமாமுக்கு அடுத்ததாக ஒரு சஃப் இருக்கின்றது. அந்த சஃபிலே இடைவேளிகள் பூர்ணப்படுத்தப்படாமல் அடுத்த சஃப் ஆரம்பிக்க முடியாது. இஸ்லாம் அதனை தெளிவாகவே எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. எமக்கு முன்னால், அதாவது இமாமுக்கு அடுத்ததாக இடைவேளிகளை நாங்கள் பார்த்து கொண்டு அடுத்த சஃபிலே இருந்து தொழ முடியாது, தொழக்கூடாது என்ற செய்தியினை இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகின்றது. ஜாபிர் இப்னு சம்ரா என்று சொல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அலா தசுஃபூன கமா தசுஃபுல் மலாயிகா இந்த ரப்பிஹா. சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், தொழுகையிலே அந்த சஃப்பை சீர் செய்வது சம்பந்தமாக நீங்கள் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே நேராக சப்புகளிலே நிற்பதை போல் நீங்கள் நிற்க மாட்டீர்களா என்று கேட்டுவிட்டு கேட்க சஹாபாக்கள் திரும்ப கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் கைஃப தசுப் தசுஃபுல் மலாயிகத்து இந்த ரப்பிஹா, மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே எவ்வாறு வரிசையை அமைத்துக் கொள்வார்கள், சஃப்புகளிலே நின்று கொள்வார்கள் என்று கேட்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யத்திம்மூன சுஃபூஃபல் அவ்வல், முதலாவது ஆரம்பமாக இருக்கின்ற சஃப்புகளை சீர் செய்து கொள்வார்கள், ஒழுங்கமைத்துக் கொள்வார்கள். வயதராசூன ஃபிஸ்ஸஃபி, அவர்கள் சப்புகளிலே நெருக்கமாக நெருக்கமாக சேர்ந்திருந்து கொள்வார்கள் என்ற செய்தியினை எங்களுக்கு அந்த மலக்குமார்கள் எவ்வாறு சப்புகளை சீர் செய்வார்கள் என்று சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடம் கற்பித்தார்கள். எனவே சப்புகளிலே நேராக நெருக்கமாக இருந்து கொள்ள வேண்டும். எமக்கு முன்னால் இடைவேளைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த இடைவேளைகளை பூர்த்தியானது பிறகுதான் அடுத்த சப் ஆரம்பிக்க வேண்டும் என்ற செய்திகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனோடு சேர்த்து இன்னும் ஒரு செய்தி அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. லா சலாத்த லி ஃபர்தின் கல்ஃப சஃபி. ஒரு சஃப் இருக்கின்றது, அந்த சஃப் பூர்ணமாகிவிட்டது, அடுத்த சஃபிலே ஒருவர் தனித்து தொழுவதையும் இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. அவ்வாறு தொழ வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றது. நாங்கள் தனிமையாக இருக்கின்றோம் என்றால் ஒருவரை சேர்த்து கொண்டு அல்லது முன் சஃபிலே கொஞ்சம் நெருக்கமாக முன் சஃபிலே இணைந்து கொண்டு தொழ வேண்டும் என்ற செய்தியினையும் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே அதையும் நாங்கள் கவனத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு செய்தி இந்த இமாம் அவர்கள் தலைப்பிடுகின்றார்கள், ஐயுஹுமா அஃலலு ஸலாத்தி ஃபிர் ரௌதா அம் கல்ஃபல் இமாம். நாங்க சில சந்தர்ப்பங்களிலே ரௌதாவிலே தொழுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். நாங்கள் இமாமுக்கு பின்னால் முதல் சஃபிலே நின்று தொழுகின்ற தொழுவது அந்த பாக்கியம் கிடைப்பதென்பது அது சிறந்ததா, அல்லது ரௌதாவிலே நாங்கள் தொழுகை கிடைக்கின்றது அதனை முற்படுத்துவதா அது சிறந்ததா என்று பார்க்கின்ற பொழுது ரௌதாவிலே தொழுவதற்கு விசேஷமாக குறிப்பிட்ட நன்மை குறிப்பிட்டு எந்தவித சிறப்பும் கிடையாது. ஒருவர் இமாமுக்கு பின்னால் முதலாவது சஃபிலே நிற்கின்றார் என்றால் அது இஸ்லாம் சிறப்பித்து கூறி இருக்கின்ற ஒரு சிறப்பான அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹைரு சுஃபூஃபிர் ரிஜாலி அவ்வலுஹா, ஆண்களுடைய சஃபொழுங்கிலே அவர்களுடைய ஆரம்ப அந்த சஃப் தான் சிறந்தது, அது சிறந்த சஃப் என்று எங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் ஒரு செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மக்கள் அதானிலே அதானுக்கு இருக்கின்ற நன்மையை இன்னும் முதல் சஃப்புக்கு இஸ்லாம் கொடுக்கின்ற அந்த நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கின்ற நன்மையை யாரொருவர் அறிவாரோ அவர் சும்மலம் மெஜிது இல்லா யஸ்தஹிமு அலைஹி லஸ்தஹமு, அவர் போட்டி போட்டு கொண்டு குழுக்கள் முறையில் போட்டி போட்டு நான் முதல் சஃபிலே இருந்து கொள்கின்றேன் என்று முந்தியடித்து அந்த சந்தர்ப்பத்தை பெறுவதற்கு பெறுவதற்கு ஓடிக்கொள்வார் என்று எங்களுக்கு ஹதீஸ்களிலே பார்க்க சொல்லுவதை பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே முதல் சப் கிடைப்பதென்பது இமாமுக்கு அடுத்ததாக முதல் சப்பிலே தொழுவதென்பது அது எண்ணிலடங்காத நன்மைகளை உள்ளடக்கிய மிகவும் ஒரு சிறந்த ஒரு ஒரு பாக்கியம் என்பதாக எங்களுக்கு ஹதீஸ்களிலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த செய்திகள் இந்த தொழுகையோடு மஸ்ஜிது நபவியோடு சம்பந்தப்படுகின்ற சட்டங்களாக காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் தொடராக நாங்கள் இன்னும் ஒரு ஒரு சில சட்டங்களை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தாலா படிக்கின்ற பாடங்களிலே பிரயோசனத்தையும் வாழ்விலே படிக்கின்ற பாடத்தை நடைமுறை நடைமுறைப்படுத்துவதற்கான பாக்கியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.